இருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மாலை மரியாதை செய்வதற்காக சி கே மங்கலம் ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவை தலைவர் சி கே மங்கலம் நாகநாதன் அவர்களும் இளங்குளம் ராஜா அவர்களும் முன்னாள் மாவட்ட பிரதிநிதி பாண்டுகுடி கோபால் கோபால் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள்.
இதோ வருகை தந்து விட்டார்கள். கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடல் அணிந்து வானம் இடி இடிக்க மேகம் கருகருக்க வீட்டுக்கு வீடு ஒரு ஆண்மகன் இருந்தாலும் அதை ராணுவத்தில் இணைக்க வேண்டும் என்று வங்கத்து சிங்கம் சொன்னதற்கு இணங்க முட்டி மோதி பார்ப்போம் என மாவீரன் கரண் துணையோடு பிள்ளாரேந்தல் ஐயனார் குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள்.
ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஐந்து நிலை மரபர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு அணி தலைவர் திரு சபரி அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சபரி அப்ப சுரேந்திரன் அணி தலைவர் Okay, time start now.
வாங்க மாவீரன்
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளையார் ஏந்தல் ஐயனார் மாடுபிடி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இந்த மாட்டுக்கு மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கை காட்டி மண்ணின் மைந்தர் பூக்கடை ஆனந்த் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, மேலும் சிறப்பு பரிசாக தொண்டி பேரூராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் ஏ பார்த்திபன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கா ஏ கார்த்தி காத்து காத்து
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்டம் திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறும் நிலை நாட்டி வரும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனைக்கு அருகாமையில் இருக்கின்ற பிள்ளாரேந்தல் மாவீரன் கரண் துணையோடு பிள்ளாரேந்தல் ஐயனார் சிவன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள்.
மேலும் மேலும் சிறப்பு பரிசாக பாரூர் ரவி கார்த்தி ராஜ்குமார் அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தொண்டி பேரூராட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் ஏ பார்த்திபன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஆனந்த் பூக்கடை சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் கொண்டு கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா சிவகங்கை மாவட்டம்.
புதுக்கோட்டை
புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் அன்பு சகோதரன் மாவீரன் கரண் துணையோடு பிள்ளையார் ஏந்தல் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா.
சிறப்பான காளையா. இதற்கு அடுத்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் குருப்புலி எஸ் சி கில்லர் சார்பாக சாத்தையா கருமேரி அம்மன் துணையோடு பிச்சையம்மா துணையோடு சாத்தப்பனவர் சாத்தப்பன் கோணாரவரது காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் எஸ் எஸ் சி கருங்காலக்குடி. அதற்கு அடுத்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆட்டூர்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு கொள்கை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகின்ற ஆட்டூர் ராஜபாண்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களை, மாட்டுப்பிடி வீரர்களை ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டை தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்டம் திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறும் நிலை நாட்டி வரும் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனைக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் கரண் துணையோடு பிள்ளாரேந்தல் ஐயனார் செவன்ஸ் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டுக்கு மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வீலிவாத்தூர் மண்ணின் மைந்தர் மகாலிங்கம் அம்பலம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வீலிவாத்தூர் மண்ணின் மைந்தர் வடமாடு விழா கமிட்டி மகாலிங்கம் அம்பலம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதியலன் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீரன் கரண் துணையோடு பிள்ளாரேந்தல் ஐயனார் செவன்ஸ் குழு வீரர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்கள் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய எம் எம் டிவிஎஸ் உரிமையாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக இந்த தருணத்திலே வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய C K Mangalam M M T V S உரிமையாளர் அவர்களை வருக வருக என வரவேற்று விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வெள்ளலூர் நாடு, மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குட்லு குட்லு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
மேலும் வர்ணனையாளர்களை பாராட்டி பவளக்கண்ணி மண்ணின் மைந்தர் எம் எஸ் கோபிநாத் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்ட விட்டுருக்கா தம்பி, கவனம் கவனம் கவனம். ஏய் ஓட்டிட்டா காட்டி ஒவ்வொரு ஆளுக்கு.
ஏப்பா விழா கூட இங்க வாங்கப்பா. வீரர்கள் வாங்க, மாட்டு உரிமையாளர் வாங்க, இங்க வாங்க. அங்க யாரும் பேசிக்கிற கூடாது. உங்களுக்கு மாட்டு உரிமையாளருக்கு பேசுறதுக்கு உரிமை இல்லை. இங்க எதா இருந்தாலும் கமிட்டியில சொல்லணும். நீங்க இங்க வாங்க, அங்க எதுவுமே பேசக்கூடாது.